அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு வைட்டமின்களும் வேதியியல் பெயர்களும். இதற்கு முன்னாடி வரைக்கும் எந்தெந்த உணவுப் பொருள்ல என்ன வைட்டமின்கள் இருக்கு, வைட்டமின் குறைபாடால என்னென்ன நோய்கள் ஏற்படுது அப்படிங்கறத நம்ம எக்ஸாமுக்கு படிச்சிருக்கோம். எக்ஸாம்ல அது போல கேட்டிருக்காங்க. ஆனா இப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னாக்க வைட்டமின்களுக்கான வேதியியல் பெயர்கள். இனி வரக்கூடிய எக்ஸாமுக்கு இப்படி கேட்கலாம் படலாம் அப்படிங்கிறதுனால நாம இது வரைக்கும் படிச்ச எல்லா வைட்டமின்களுடைய பெயர்களை, வேதியியல் பெயர்களை இந்த வீடியோல நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். சரி, இப்போ நம்ம ஒவ்வொரு வைட்டமினுடைய வேதியியல் பெயரையும் பார்க்கலாம். வைட்டமின் ஏக்கு ரெட்டினால், சரிங்களா? Vitamin B1 thiamine, vitamin C ascorbic அமிலம், vitamin D calciferol, vitamin E tocopherol, vitamin K phylloquinone, vitamin B1 இரண்டு முறை ரிப்பீட் ஆயிருக்கு thiamine, vitamin B2 riboflavin, vitamin B3 niacin, vitamin B5 pantothenic அமிலம், B6 pyridoxine, biotin B7, vitamin B7 biotin, vitamin B9 folic அமிலம், வைட்டமின் B12 சைனோகோபாலமின். அடுத்த வீடியோல இது போல தொகுக்கப்பட்ட சில முக்கியமான தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.